ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி வீடியோ நம்ம போடுறோம், பார்த்துக்கோங்க. வாழைப்பூ வடை சூப்பராகவே இருக்குது. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வாழைப்பூ வடைக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணுங்கிறத பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பூ வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து மிக்சியில் அரைக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, அப்புறம் சோம்பு, பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், பெருங்காயத்தூள், பூண்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கடலைப்பருப்பை வந்துட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம் அரை மணி நேரமாக. அது மாதிரி நம்ம சாம்பார் தூள் பருப்பையும் இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? பாருங்கள், நல்லா ஊறி இருக்கணும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம வந்து துவரம் பருப்பை வந்து மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துலாம். எங்கேம்மா போகுது வீடியோ? இப்போ வந்து மறுபடியும் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி காட்டுங்க. ஹைஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை பருப்பு வச்சுருக்கோம்ல ஊற வச்சது, அதையும் வந்து போட்டுக்கலாம் வாங்க. அது நடுவில் வரணுமா? அது இப்படி வரணும். ஆ நடுவில் வரணும். வீடியோ வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன் கைஸ். இது வந்து நம்ம போட்டால் நல்லாயிருக்கும் கடைசியில் மொறு மொறுன்னு. அதனால் இதை ஓரமாக வச்சுக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தோம்ல, இதை வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டுடலாம், சரிங்களா? நான் இனி உப்பு சேர்த்தல, உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம், சரிங்களா? மேலே கைஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பூ இருக்குல்ல, இதை வந்து போட்டு அரைக்கிறோம், சரிங்களா? வடைக்கு வந்து குறை குறைன்னு தான் இருக்கணும், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி போடுறோம் கைஸ். இப்போ வந்து நம்ம வந்து வாழைப்பூ அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி திட்டி திட்டி அரைச்சிக்கோங்க, சரிங்களா? அது வந்து நம்ம இதில் போட போகிறோம், பார்த்துக்கோங்க கைஸ். இந்த மாதிரி போட்டுடலாம், சரிங்களா? இந்த இப்படி வச்சுக்கோங்க கைஸ். இதில் வந்து நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள், சரிங்களா? நல்லாயிருக்கும். அடுத்து வந்து நம்ம இங்கே இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வந்து ஒன்றா சேர்த்துற வேண்டியதாக. வெங்காயம் சேர்த்துக்கலாம், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்பு சேர்த்துக்கலாம், தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம், சரிங்களா? பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பாருங்க கைஸ், எல்லாமே சேர்த்தாச்சு. இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பெருங்காயத்தூள் போடுறோம், சரிங்களா? கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட போகிறோம். உப்பு வந்து நீங்கள் கடைசியில் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இந்த இந்த இவ்வளோ உப்பு போட்டிருக்கிறேன் நான், போட்டுக்கலாம் உப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, சரிங்களா? நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா கொஞ்சம் கடலை பருப்பு, இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்படி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இது வந்து கலந்து விட்டுங்க கைஸ். சரிங்களா? நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? நல்லா இந்த மாதிரி பண்ணிச்சுக்கோங்க கைஸ். சரிங்களா? கீழே தான் பண்ணுவீங்க மேக்ஸிமம். இந்த மாதிரி வடை மாதிரி போட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து கடல மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன் கடல மாவு. சரிங்களா?
போதும் போதும்.
இப்போ வந்து கடல மாவு ஆட் பண்ணியாச்சு கைஸ். கடல மாவு ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா பிணைஞ்சுக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு ஏதாச்சும் வேணும்னா நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், கலர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஆயிடுச்சு. இருக்கணும், பார்த்துக்கோங்க, இப்படி இருக்கணும். இதுதான் கன்சிஸ்டன்சி கைஸ். இந்த மாதிரி வந்து நல்லா பார்த்தீங்கன்னா பால் மாதிரி பிடிச்சி இதில் வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இருக்கிற எல்லா உருண்டையும் வந்து இந்த மாதிரி பரட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாமே ரவுண்டாக பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பூ வடையோட பால்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது வடை வந்திருக்கு. இது வந்து ஒரு பூ ஃபுல்லாக போட்டிருக்கு. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு கப்பு, இந்த இந்த சின்ன டம்ளராக தான் நான் அளவு எடுத்தேன். ஸோ கடலைப்பருப்பு ஒரு கப்பு, அது மாதிரி சாம்பார் பருப்பு ஒரு கப்பு, அது மாதிரி போட்டு மெஷர் பண்ணி உங்களுக்கு தேவையான மாதிரி இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வரும். கலரே வந்து பார்த்திங்கன்னா லுக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம இன்னும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் சூப்பராக ரெடி ஆயிரும். வாங்க பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி எடுத்து இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? கேஸ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். கேஸ் எண்ணெய் வந்து ஊற்ற போகிறோம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா முங்கி பொரியற அளவுக்கு ஊற்றணும். சரிங்களா? கோல்டு வின்னரு, பாம் ஆயில் எதை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கோல்டு வின்னர் சேர்த்துருக்குறேன். இது வந்து இப்போது கிளைமேட் சேஞ்சுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சோடனே நம்ம வந்து வடையை வந்து பொரிச்சு எடுத்துடலாம் கைஸ். சரிங்களா? பிளேட்டில் வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இந்த மாதிரி வந்து பேப்பர் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். சரிங்களா? இதில் வந்து பொரிச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. ஸோ சின்னக்குறி வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து வடை வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி அழுத்துனீங்கனாலே போதும். சரிங்களா? இந்த மாதிரி அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேப் வந்துடும். பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து அழகாக வந்து இந்த வடை ஷேப் வந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே ஓரமாக இப்படி தள்ளி விடணும். அதே மாதிரி இருக்கிற எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் வந்து வீடியோக்காக ஒரு நாலு வடை நாலு வடை போட்டு காட்டுறேன். சரிங்களா? அதே மாதிரி இது இந்த சைட்லேருந்து இப்படி போட்டு விடுங்க.
ஒரு நாலு வடை நான் போடுறோம் போடுறேன் கைஸ், பாருங்கள். சரிங்களா? அவுட்புட் எப்படி இருக்குன்னு காட்டணும்ல, அப்புறம் இல்லைன்னா நீங்கள் போயிடுவீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. அதனால் வந்துட்டு ஈஸியாக ஹெல்த்தியாக நீங்கள் வீட்டிலே செஞ்சுக்கலாம். கடையில் வாங்கலாம். கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி செஞ்சுக்கலாம். ஓகேவா? இது வந்து நாலாவது வடை கைஸ், இதையும் போட்டு விட்ருங்க. நல்லா வந்து சிம்ல சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி எனக்கு பொரியுது பாருங்கள், தெரியுதா? இன்னும் கொஞ்சம் கேமரா ஓகே பாருங்கள், நல்லா தெரியுதா? இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு அதாவே வரும். போட்டோன்னே வந்து திருப்பி திருப்பி விட்றாதீங்க. இது வந்து சரிங்களா? இங்கே பாருங்க கைஸ், நல்லா பொரியுது. சரிங்களா கைஸ்? இப்போ வந்து நம்ம வடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த டைமில் வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். சரிங்களா? நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் பருப்பு சாப்பாட்டுக்கு, தக்காளி சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம். ரச சாப்பாட்டுக்கெலாம் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். இது வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா இப்படி பொறுக்கி வச்சுக்கலாம். சரிங்களா? நல்லா இப்படி எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், இப்படி பொன்னரிமாக சூப்பராக வந்து வந்திருக்கு வடை. இன்னும் நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா கலரே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் இருக்கும். பாருங்களேன், நல்லா இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வீடியோ எடுக்கிறக்குள்ளேயும் நம்ம வந்து வேர்த்து ஒழுகிடுவோம் போல. இங்கே பாருங்கள், வேகுது, தாங்க முடியல. கிச்சனில் சும்மாவே நிற்க முடியாது. சரிங்களா? வாழைப்பூ வடை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க, நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்தா தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது, எண்ணெய் குடிக்காது, சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் இந்த வீடியோவை எடிட் பண்ணி போடுறதெல்லாம் யாருக்காக? உங்களுக்காண்டு தானே. சொல்லுங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணிட்டு போகிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. இப்போ நம்ம வடை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் கைஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இது வந்து நம்ம அப்படியே இங்கே டிரான்ஸ்பிளான்ட் வச்சிடலாம். நம்மளுக்கு வந்து வடை வந்து சூப்பராகவே ரெடி ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. இப்போ தான் வந்து வீடியோவுக்கு எல்லாம் ரெடி முடிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். சூடாக இருக்குது. சரி, இப்போ வாங்க இதை நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். சரிங்களா? இதுலேருந்து ஒன்று எடுத்துட்டு, சரிங்களா, சூப்பராக இருக்குது. அப்படியே க்ரன்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், நான் கடிக்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த சவுண்டு கேட்டிருக்கும். அல்டிமேட் கைஸ், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அது வந்து எல்லா சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். தொட்டு சாப் தொட்டுக்க சாப்பிட்லாம். ஸோ வடை வந்து சூப்பராக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். வடை வந்து பார்த்திங்கன்னா super ultimate, hundred out of hundred கொடுக்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓகே காய்ஸ், பாய். அடுத்த ஒரு vlog வீடியோவில் பார்க்குறேன். சரி.